திருவாக்கும் சேகரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணிமுகத்தனை காதலால் கூப்போரும் கை. இப்போ இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மீன ராசி மீன லக்னத்துக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் எந்த மாதிரியான வழிபாடுகளை தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றினா அதை நம்ம பார்க்குறோம்.
புக்கை வாங்கிட்டு போயிரு, வாங்கிட்டு போயிரு இந்த மாதத்துக்கு.
இப்போ இந்த மீன ராசி மீன லக்னம் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் இந்த ராசி இந்த லக்னத்துக்கு வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கணும்.
யார் மலையாண்டி பண்றியா? மலையாண்டி ராசன் வாங்கிட்டு.
இந்த ராசி இந்த லக்னம் இந்த நட்சத்திரங்களுக்கு வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருமார்களுடைய வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். குருமார்கள் அப்படின்ற அடிப்படையில் பார்க்கும்போது திருச்செந்தூர் முருகனும் ஒரு குருமார் தான். சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் வந்து திருச்செந்தூர் முருகன் தான். அப்போ திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். கணபதியினுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி திருப்பதி பெருமாள், ஏன்னா குரு வீடுகள் ரெண்டுமே வந்து பெருமாள் அப்படின்ற ஒரு அம்சம் உண்டு. அதுலேயும் பர்டிகுலராக வந்து திருப்பதி பெருமாளை சொல்லுவாங்க. ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனாலையும் திருப்பதி பெருமாளுடைய ஒரு வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பான ஒரு தன்மைகளை மீன ராசி மீன லக்னங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அம்மன் தெய்வம் சமயபுரம் மாரியம்மன், அது மாதிரி வந்து நீர்நிலைகள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன், அதாவது குறிப்பாக சொன்னால் தேவதானப்பட்டி, மூங்கிலணை காமாட்சி, இந்த மாதிரியான வழிபாடுகள் வந்து சர வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது அந்த மாதிரி வழிபாடுகள், அதாவது மூங்கிலணை காமாட்சியினுடைய வழிபாடுனா ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும் மீன ராசிக்கு. அதே மாதிரி வழிபடக்கூடாத தெய்வம்னு பார்க்கும்போது சிவன் வழிபாடு அருகில் இருந்தால் வழிபடக்கூடாது, கொஞ்சம் லாங் ட்ராவலாக இருந்தால் வழிபாடு பண்ணிக்கலாம். அம்மன் வழிபாடு சிறப்பு இல்லை. அம்மன் வழிபாட்டில் நம்ம கொடுத்துருக்கிறது வந்து மூங்கிலணை காமாட்சி அம்மன் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா சிவன் ஆலயமாக இருந்தால் லாங் ட்ராவல் போய் வழிபாடு பண்ணுறது, கொஞ்சம் தூரம் பயணம் செஞ்சு வழிபாடு பண்ணணும் சிவன் கோயிலில் இருக்கும்போது. அதே மாதிரி வழிபடக்கூடாத கோயில்னால் ரொம்ப அலங்காரமான அம்மன் தெய்வங்களை வழிபடக்கூடாது. அம்மன் தெய்வங்கள் பொதுவாகவே ஆகாது இந்த மீன ராசி மீன லக்னத்துக்கு. முருகன் வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதே மாதிரி குருமார்களுடைய வழிபாடு எடுத்துக்கணும். அனுமனுடைய வழிபாடு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சித்தருடைய வழிபாடுகள் எடுத்துக்கலாம். காவல் தெய்வங்களுடைய வழிபாடுகள் நீங்கள் தவிர்த்துக்கணும். குறிப்பாக உக்ரமான காவல் தெய்வங்களுடைய வழிபாடுகள் மீன ராசி மீன லக்னம் தவிர்த்துக்கணும். பொதுவாக அந்த மீன லக்னம் மீன ராசி அப்படின்னாவே பொதுவாக வந்துட்டு எல்லா தெய்வங்களுமே சப்போர்ட் பண்ண தான் செய்யும். இந்த மாதிரி ரேராக ஒரு சில தெய்வங்கள் மட்டும்தான் அதனுடைய சப்போர்ட்டிவை கொடுக்காது அல்லது எதிர்மறையாக வேலை செய்யும். குறிப்பாக பெருமாள் வழிபாடு இவங்களுக்கு சிறப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு தத்துவம் இருக்குது. அதே மாதிரி அம்மன் தெய்வத்தில் அலங்காரமான அம்மன் தெய்வங்கள் வந்து இவங்களுக்கு வந்து எதிராக ஒரு தன்மை உடையது அப்படிங்கிறதுனால அதோடைய வழிபாடுகளும் குறைச்சிக்கணும். மற்றபடி மற்ற தெய்வங்கள் எல்லாம் வழிபாடு பண்ணிக்கலாம். குறிப்பாக ரொம்ப அவசியமானது இவங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்கணும். அந்த பெண் தெய்வத்தை இவங்க வழிபாடு செய்யணும். அல்லது குலதெய்வத்துக்குள்ளே ஒரு பெண் தெய்வம் இருக்கும், அதை எடுத்து இவங்க வணங்கிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு வேறு தெய்வங்கள் எல்லாமே முன் வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இவங்க ஜாதகத்தில் உண்டு. மீன ராசி மீன லக்னமாக இருக்கட்டும், பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கட்டும், உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருக்கட்டும், ரேவதி நட்சத்திரமாக இருக்கட்டும், இந்த தெய்வங்கள் தான் சப்போர்ட் பண்ணும். இந்த தெய்வங்கள் வந்து சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு நிலையில் இருக்கும் அப்படின்ற தன்மைகளை நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். மீனராசி எப்போவுமே வந்து ரெண்டு தன்மைகளோடு இருப்பாங்க, இரட்டைத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நல்ல ஒரு ராசி தான். என்னென்னா அடுத்தவங்களை இவங்க வளர விட மாட்டாங்க, தானும் வளராமல் அடுத்தவங்களையும் வளர விடாத தன்மை உங்களுக்கு இருக்கும். ஸோ மீன ராசி ஒரு சிறப்பான ராசி தான். மீன லக்னம் ஒரு நல்ல லக்னம் தான். சோம்பல்தனம் கொஞ்சம் இருக்கும், அதை கொஞ்சம் வந்து அவங்க அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதை ஒதுங்கிக்கணும். மற்றபடி வழிபாடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான். இந்த வழிபாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத கூறி வெற்றியடைய வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.